உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மீன ராசி நேர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பின்வரக்கூடிய உண்மைகளை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. இந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கலன்னா யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. ஏன் இவ்வளவு டீட்டெயிலாக அந்த உண்மைகளை பத்தி பேச போறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மீன ராசிக்காரங்க தோக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தாங்க இந்த வீடியோ. அன்பை பகிர்ந்து, அன்பால் ஏமாற்றப்பட்டு, அன்பால் நம்பிக்கையை இழந்து, அந்த அன்புங்கிற ஒரு விஷயத்த மறுபடியும் மறுபடியும் தேடக்கூடிய மீனராசினியர்களே, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிகப்பெரிய ஒரு பலமான வீடியோவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த வீடியோவை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு தான் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீன ராசி நேர்களே, ரெண்டு விஷயங்க. வள வள வளன்னு பேச மாட்டீங்க. அதே நேரத்துல ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சு அப்படின்னா ரொம்ப அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நீங்க அடுத்தவர்களை உங்களுடைய நேரத்தை வீணடிக்க அலோவ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு பாயிண்ட்ஸை நீங்க கண்டிப்பா கடைபிடிக்கணும். இது ரொம்ப ரொம்ப உறுதிங்க. யாருமே உங்களுடைய நேரத்தை வீணடிக்க அலோவ் பண்ணாதீங்க. நிறைய மீனராசிக்காரங்க பண்ற ஒரே தப்பு, தனக்கு ஆறுதல் வேணும், ஒரு ஷோல்டர் வேணும், நம்ம யாரான ஒருத்தங்க மேல அன்பு வச்சுக்கோங்களேன் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க பேச பேச அவங்களுடைய பேச்சில் மயங்கி ஏமாந்து நம்ம வாழ்க்கையின் காலத்தை வீணடித்து விடுகிறோம். நம்பர் ஒன். நம்பர் டூ, எல்லா விஷயத்துக்கும் ஒரு துணையை தேடாதீங்க. யாராலும் ஒரு துணை நமக்கு இருந்தாதான் இதை சாதிக்க முடியும். ஒரு பஸ்ஸு வெளியூர் போகணுமா, சரி இவங்க கூட இருந்தாதான் நம்மளால வெளியூர் போக முடியும், இவங்க இல்லாம நம்மளால டிராவல் பண்ண முடியாது அப்படிங்கிறத மறந்து விடுங்கள். உங்களால ஒரு இடத்துக்கு போக முடியும், சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியுங்கிறதை நம்பிக்கையை மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். திருப்பி சொல்றேன், அடுத்தவங்க வந்து நின்னாதான் நமக்கு வேலை கிடக்கும்னு கிடையாது. தன்னாலேயே சுயமா ஒரு வேலையை செய்ய முடியும் என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்கள் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். மூன்றாவது விஷயம், உங்களுடைய ரகசியங்களை யாருக்கும் பகிராதீர்கள். ஏன் இப்படி சொல்றேன் சார், என்னோட விஷயத்த நான் யார்கிட்டயான உண்மையை சொல்லி என் மனசுல இருக்கிற ஆறுதலை தேடிக்கணும், வேற எனக்கு ஆப்ஷனே இல்லைன்னு நினைக்கிறவங்க தயவு செய்து சொல்றேன், ஒவ்வொரு மனிதரையும் ஒவ்வொரு காலத்திற்கு ஒரு ஒரு தேவைக்கு தான் உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர யாருமே நிரந்தரமாக உங்களுக்குன்னு டிராவல் பண்ண போறது கிடையாது.
அப்பேற்பட்ட சூழ்நிலையில் எதற்காக உங்களின் கனவுகளையோ உங்களுக்கு உண்டான சில விஷயங்களையோ வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? நீங்க சொல்லி அதில் லாபம் இருக்கு, இல்லை ஹெல்ப் பண்ண போறாங்க, நீங்க ஒரு கொஸ்டின் பேப்பர் கேட்குறீங்க, ஒரு ரூட் வழி கேட்குறீங்க, ஏதோ ஒன்று சொல்றீங்க, ரைட், அவங்க ஹெல்ப் பண்றாங்களா அது ஓகே. அவங்க எதுவுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறது இல்லைன்னு தெரிஞ்சு நீங்க எதுக்காக அவங்களுடைய நேரத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும்? எதற்காக உங்களுடைய எல்லா விஷயத்தையும் நீங்க அவங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க? தேவையே இல்லை. அதே மாதிரி எந்த சூழ்நிலையிலும் சரி, நம்பர் நாலு, எந்த சூழ்நிலையிலும் சரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கடனாக கொடுக்காதீர்கள் மீனராசினியர்களே. ஏன்னா ஜென்ம சனி வருதுங்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. சுகஸ்தானத்துல குரு போய் உட்காராரு, சந்தோஷமா இந்த வாழ்க்கைய அனுபவிக்கக்கூடிய காலம். ரொம்ப நாள் கழிச்சு ராகு விலகுறார். அப்படி இருக்கும்போது உங்களுக்குன்னு வாழ்க்கையை தேர்ந்தெடுங்கள். உங்களுக்கு உண்டான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்காம நீங்க அடுத்தவங்களுக்கான நேரத்தை செயல்படுத்துறது, அடுத்தவங்க சந்தோஷப்படணும்னு பணத்தை கொடுக்கறது, அடுத்தவங்க கஷ்டத்துக்கு உதவுறது தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நீங்கள் நான் சொல்வதை தவறாக எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்ல, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அடுத்தவர்களுக்கு உதவவே கூடாது. நியாயம், நேர்மை, நீதி தேவையே கிடையாது மீனராசினியர்களே. தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு போங்க, உங்களுக்காக வாழுங்கள். ஐந்தாவது முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க எதை கதை பிடிக்கிறீங்களோ கடைபிடிக்கலையோ இதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இந்த பரிகாரம் செய்யறேன்னு சொல்றது, பணத்தை வேஸ்டா செலவு பண்றது, இதெல்லாம் விட மனதில் தன்னம்பிக்கையும் உடல் ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் பயமுறுத்துற மாதிரி சொல்றேன், உங்களுக்கு பயமுறுத்துற மாதிரி சொல்றேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஹெல்த்துக்கு நீங்க தான் காரணம். நீங்க தண்ணி குடிக்கலன்னா தண்ணி சம்பந்தப்பட்ட கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். நீங்க நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கல அப்படின்னா உங்களுக்கு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். ப்ராப்பரா வாக்கிங் போல, ஓவர் வெயிட் தூக்குறீங்க, குடும்பத்துக்காக கஷ்டப்படுறீங்கன்னா பேக் பெயின் வரும். ஸோ இது எக்காரணத்தை கொண்டும் வேற யாராலையுமே கிரியேட் ஆகாது. இதற்கு முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடமை உங்களுக்கு மட்டும்தான். ஸோ உங்களுக்காக வாழுங்கள். இப்போ மூன்று விஷயம், இது அஸ்ட்ராலஜி சம்பந்தமா. ஃபர்ஸ்ட் அஞ்சு பர்சனலா சொன்னேன், இப்போ மூன்று அஸ்ட்ராலஜி சம்பந்தமா சொல்றேன். முதல் விஷயம், ராகு கேது பெயர்ச்சி நடந்து விட்டது. ஸோ உங்களுக்கு தேவையில்லாத சில தொடர்புகள் இருக்கு, சில பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் முடிச்சு விட்டுறணும்னு நினைக்கிறேன், இது எனக்கு தொடர்ந்தா பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறீங்களா? தயவு செஞ்சு சொல்றேன், கட் பண்ணி விட்டுருங்க. லைஃப்ல எதுவுமே வேணாம். இந்த இடத்தில் நீங்க தைரியமான முடிவுகள் எதையும் எடுக்கலாம். நான் திருப்பி சொல்றேன், வெளிப்படையா சொல்றேன், அந்தரங்கம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் தைரியமா எடுங்க, போல்டா எடுங்க, வெளில வாங்க. நடக்கிறது நடக்கட்டும், என்ன நடந்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவா தான் நடக்கும். Number one.
நம்பர் டூ, உங்களுடைய ஜாதகத்துல ஜென்ம சனியா சனி பகவான் வரார். ஸோ இந்த நேரத்துல பணம் குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற விஷயத்த நூறு பர்சன்ட் அவாய்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பிஸ்னஸ் பண்றது, பார்ட்னர்ஷிப் பண்றது, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அதே மாதிரி புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்திலும் ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சு செயல்படுங்க. நீங்க கேஸ் கம்பெனி வச்சிருக்கீங்க, நீங்க போலீஸா இருக்கீங்க, நீங்க லாயரா இருக்கீங்க, உங்களுக்கு பழகுபவர்கள் யாராக வேணா இருக்கலாம், எப்பேற்பட்ட நபர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களை உடன் பேசும் போதோ பழகும் போதோ ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். குரு பெயர்ச்சி, நாலாம் இடத்துக்கு போறார் குரு. குழந்தை பிறக்கலையா குழந்தை பிறக்குங்க, திருமணம் ஆகலையா திருமணம் ஆகுங்க. முதல் திருமணத்தில் தோல்வியா இரண்டாம் திருமணம் கூட நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏஜ் அட்டன் பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடத்துறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கே நடக்கிற மாதிரி விஷயங்களா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். தொழில் தொடங்குவதற்கும் அந்த தொழிலை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்வதற்கும் புதிதாக வீடு கட்டுவதற்கும் ரொம்ப பெஸ்ட். ஸோ இதெல்லாம் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எதையும் செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கவனமாக செய்யுங்க. லாஸ்ட் விஷயம், முக்கியமான விஷயம், இது பெயர்ச்சிகள். முன்னாடி சொன்னது பொது கருத்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க தெளிவாக வேண்டிய கடைசி விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய நண்பன் யார், உங்களுடைய காதலன் காதலி யார், உங்களுடைய கணவன் மனைவி யார் அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கக்கூடிய காலகட்டமா உங்களுடைய சப்ஜெக்ட் எது வேணா இருக்கலாம். அதாவது வேலையா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், என்ன மாதிரி சப்ஜெக்டாக வேணா இருக்கலாம். நான் பிஸ்னஸ் பண்றதா, வேலைக்கு போறதா, தண்ணி பாத்திரம் வைக்கிறதா, இல்லை கொசுவத்தி கடை வைக்கிறதா, என்ன what ever it is, நான் லவ் பண்ணலாமா இல்லை பிரேக்கப் பண்ணலாமா, என்ன முடிவுகளையும் சரி தாராளமா எடுங்க, சந்தோஷமா எடுங்க, உங்களுக்குன்னு வாழுங்க. நான் இன்னும் ஓப்பனா ஏன் சொல்றேன்னா, நாலுல குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவார், சுகஸ்தானத்துக்கு வராருங்க. இது புதன் பகவானின் வீடு. உங்களுக்கு பிரச்சனை வராதுன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சா தைரியமா சூப்பரா ஜாலியா இருங்க. ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம்னு மீனராசினியர்களுக்கு இதை தான் சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தை இழந்து விடாதீர்கள். சந்தோஷமா ஜாலியா உங்களுக்கு என்ன பிடிக்குமோ என்ன செய்யணுமோ, ஒரு பேட்மிண்டன் ஆகணும், வெளிநாடு போகணும், ஸ்விம்மிங் போகணும், கராத்தே போகணும், நீங்க கோல்டு மெடலிஸ்ட் ஆகணும், அரசாங்க வேலை போகணும், ஒரு நாளாவது ஒரு நாளாவது பேப்பர்ல என்னோட பெயர் நல்ல விதமாக வர வேண்டும்.
என்ன நினைச்சாலும் சரி சார் நடக்கும். ஆனால் நல்லது நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிறதை நம்புங்க. இறை வழிபாடு அதிகமாக செய்யுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தா அந்த டவுட்டெல்லாம் சேர்த்து வச்சு அடுத்த வீடியோவா போடுறேன். கண்டிப்பா இந்த உண்மைகளை மறந்து விடாதீர்கள். இதை உங்கள் தெரிந்த மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.